என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நல்ல நாளில் இந்த இரவு நேரத்தில் என் பிள்ளையோடு ஒரு முக்கியமான விஷயத்தை மனம் விட்டு பேசுவதற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் தாயானவள் என்னை நீ சர்வசாதாரணமாக எண்ணி விடாதே. அம்மா நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் பார்க்கின்றாள், நமக்கு ஆறுதல் வார்த்தைகள் மட்டும் தருகின்றாள். ஆனால் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று நினைத்து ஒரு நாளும் நீ வேதனைப்படாதே. என் பிள்ளையே, நான் உன்னோடு ஏதோ ஒரு வகையில் தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இந்த தாயானவளின் நல்ல வாக்கினை உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? நீ கண்ணீர் சிந்தும் பொழுது உனக்கு நல்லதொரு தோழியாகவோ தோழனாகவோ தோள் சாய தோள் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அம்மாவை நீ சர்வசாதாரணமாக எண்ணி விடாதே. என் பிள்ளையே, நான் இருக்கின்றேனா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு வருகிறது என்றால் கண்களை மூடி ஒரு இரண்டு நிமிடம் நீ சற்று அமைதியாக அமர்ந்து பார். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து முடிந்தது, எதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, இனி நடக்கப் போவது எல்லாம் எப்படி நடக்கப் போகின்றது என்பது அந்த இரண்டு நிமிடம் உன் மனக்கண்ணில் தோன்றி மறைந்துவிடும். அந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்திய அற்புதங்களை எல்லாம் கண்கூடாக காண்பாய். என் பிள்ளையே, இது முடிந்து விட்டது, இனிமேல் இதனால் நமக்கு ஒன்றுமே இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்தது. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத சந்தோஷம் ஒன்று உனக்கு கிடைத்தது. என் பிள்ளையே, அந்த சந்தோஷத்தை நீ உன் வாழ்க்கையில் முழுமையாக அனுபவித்தாய். அதன் பிறகு வந்த கஷ்டங்களை எல்லாம் நினைக்கின்ற நீ அந்த நேரத்தில் உனக்கு அந்த கஷ்டத்திலிருந்து மிக பெரியதொரு விடுதலையை கொடுத்த இந்த வராகி என்னை மறந்தது ஏன்? என் பிள்ளையே, நீ மறந்து விட்டாய் என்று உன்னை குறை சொல்லவில்லை. இந்த தாயானவளை நினைக்கவில்லை என்று உன் மீது குற்றம் சுமத்தவில்லை. இந்த தாயானவள் உன்னிடத்தில் கேட்பது எல்லாம் நீ கொஞ்சமாவது மனதிற்குள் நம்பிக்கை வை என்றுதான். என் பிள்ளையே, நான் தினமும் உன்னோடு பேசுகின்றேன். ஒரு நாளாவது என் பிள்ளையை நான் மறந்திருக்கின்றேனா? என் பிள்ளை இந்த நேரத்தில் எதையாவது போட்டு மனதிற்குள் குழப்பிக் கொண்டிருக்கும். நாம் ஓடிச் சென்று நம் பிள்ளைக்கு நல்ல வார்த்தைகளை கொடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் என் குழந்தை இரவு நேரத்தை வீணடித்து விடும் என்றுதானே அம்மா உன் மீது அன்போடு உன்னை காண ஓடி வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உன் மனதிற்குள் வைப்பது சரியாகுமா? இந்த வராகியை சுமக்க வேண்டிய இதயத்தில் குழப்பங்களை சுமக்கலாமா? என் பிள்ளையே, நீ நினைப்பாய், அம்மா நீ பேசுவது எல்லாம் நன்றாகத்தான் இருக்கின்றது, ஆனால் எதுவுமே நடந்த பாடில்லை என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா?
என் பிள்ளையே, நடக்கும் பொழுது அம்மா பேசிய வார்த்தைகள் எல்லாம் எத்தனை உண்மை என்பதை உன்னால் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இன்று உனக்கு கஷ்டமாக இருக்கலாம், நாளை உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனைகளையும் உனக்கு கொடுக்கலாம். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு நிச்சயமாக நல்லதொரு வழி பிறக்கும். உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு எதிர்காலம் பிறக்கும். அன்று இந்த வாழ்க்கையை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். எதனால் இந்த வராகி நம் வாழ்க்கையில் இத்தனை கால தாமதம் எடுத்துக்கொண்டாள், நமக்கு ஏன் இத்தனை நாட்கள் கழித்து நாம் கேட்டதை கொடுத்தாள் என்று. ஒரு சிலருக்கு அவர்கள் வேண்டுதல்கள் எல்லாம் உடனடியாக நிறைவேறிவிடும். ஒரு சிலருக்கு எத்தனை தான் கேட்டாலும் அது கிடைக்காது. ஆனால் என்னுடைய குழந்தை உனக்கு உடனடியாகவும் கிடைக்கவில்லை, அதிக தாமதமும் எடுத்துக்கொள்ளவில்லை. இரண்டிற்கும் நடுவிலே ஏதோ வாழ்க்கை ஒரு மாதிரியாக சென்று கொண்டிருக்கின்றது. இது உண்மைதானே என் தங்கமே? இனிமேல் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எல்லா விதமான நேர்மறையான சிந்தனைகளையும் ஒன்று திரட்டி இந்த வராகி என் மீது நீ செலுத்து. நீ எந்த அளவிற்கு நேர்மறையான எண்ணங்களை இந்த தாயானவள் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் உன் தாயானவள் நான் நடத்தி கொடுப்பேன். இந்த செவ்வாய்க்கிழமை இரவு இந்த தாயானவளை உன்னோடு பேச வைத்திருக்கின்றது. அப்படியானால் என் தங்கமே, கோடியில் ஒருவருக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு தானே உனக்கு கிடைத்திருக்கின்றது என்று அர்த்தம். என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல மாற்றங்களும் ஏற்படும். என் குழந்தை அடைய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம், இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்த விஷயங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக அடைய தொடங்கி விடுவாய். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க தொடங்கும். நீ ஒவ்வொரு விஷயமாக உணரத் தொடங்குவாய். இனி என்னவெல்லாம் உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நான் அல்லவா உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியவள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு எல்லாவற்றிற்கும் உயிரளிக்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது நீ சிந்திப்பதை தான் சிந்திக்கின்றாய். கொஞ்சம் நல்ல விஷயமாகவும் வாழ்க்கைக்கு தேவையானதாகவும் நீ சிந்திக்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எதற்காக தாயானவள் இத்தனை அழுத்தம் கொடுத்து ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாள் என்றால் அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்கு மிகவும் பிடித்தமானதாக ஒரு விஷயம் இருக்கலாம். ஆனால் அது நிரந்தரமானால் அந்த சந்தோஷம் உனக்கு கிடைக்குமா என்று சிந்தித்துப்பார். தற்காலிகமான ஒரு சந்தோஷத்திற்காக ஒன்றின் மீது ஆசைப்பட்டு அதை அடைய துடிப்பதை விட அது உனக்கு நிரந்தரமானதாக கிடைக்கும் என்றால் அதற்காக நீ ஆசைப்பட்டு துடிப்பது எந்த அளவிற்கு நல்லது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக பாடுபட வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது என்கின்ற சூழ்நிலையில் என் பிள்ளை நீ மட்டும் எதற்காக நடக்காத ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்பட வேண்டும்? இது நடக்கும், இது நடந்தால் நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று தெரிந்துவிட்டு அதன் மீது ஆசைப்படு. அதை நான் நிச்சயமாக முன்னின்று உனக்கு நடத்தி கொடுப்பேன். இது நடந்தால் வாழ்க்கையில் நல்லது அல்ல என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதன் மீது நீ ஆசைப்படுவது தவறான விஷயமல்லவா? என் தங்கமே, மீண்டும் மீண்டும் அதன் மீது நீ ஆசை கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாத விஷயங்களை தேடிக்கொண்டு உன்னுடைய நேரத்தை வீணடிப்பது நீ சரியா தவறா என்று ஒரு நிமிடி சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, இனி ஏனும் இந்த வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் தெளிவாக உணர்ந்து கொண்டு நீ யோசிக்க பழகு. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வராகி உனக்கானவற்றையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுப்பாள் என்ற எண்ணத்தை மட்டும் கைவிட்டு விடாதே. நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. ஒரு நாளும் என் பிள்ளைக்கு எதையும் தரமாட்டேன் என்று நான் சொல்லிவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? இப்பொழுது எதை நினைத்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எது கிடைக்கவில்லை என்று கண்ணீர் சிந்துகின்றாய்? யார் தருவார்கள் என்று விரும்பி நிற்கின்றாய்? என் பிள்ளையை, எல்லாவற்றிற்கும் மேலாக வராகி இருக்கின்றாள் என்பதை ஒரு நொடி உணர்ந்திருந்தால் நிச்சயமாக இப்பொழுது உனக்கு இந்த வேதனை வந்திருக்காது. இத்தனை நேரம் உறக்கமில்லாமல் நீ தவித்திருக்க மாட்டாய். என் தங்கமே, இனிமேலாவது உன்னை சூழ்ந்து நடப்பது வராகியின் ஆசீர்வாதத்தினால் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா நம்மை காத்திடுவாள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இன்று இரவை உனக்கானதாக எப்படி நான் மாற்றி கொடுக்கின்றேனோ அதுபோல நாளைய விடியலையும் உனக்கானதாக்கி உன் அம்மா உன் கைகளில் கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கானது ஒவ்வொன்றும் என் பிள்ளையை நிரந்தரமாக வந்து சேரும். ஒரு நாளும் என் பிள்ளைக்கான விஷயங்களை நான் உன் கைகளில் தராமல் விட்டுவிட மாட்டேன். நான் இவை உன் வாழ்க்கையில் உனக்கானது என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதை உன் கைகளில் சேர்க்காமல் விட்டு விடுவேனா என்ன? என் பிள்ளைக்கு சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அப்படியானால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையை விட்டு வேறெங்கும் செல்ல நினைக்க மாட்டேன். நான் ஒரு நொடி பொழுதும் வேறெங்கும் சென்றதும் கிடையாது. இனியும் எந்த வித விஷயங்களை பற்றியும் கருத்தில் கொள்ளாமல் எல்லாவற்றையும் மனதில் ஒரே நேரத்தில் போட்டு நெருக்கி குழப்பிக் கொள்ளாமல் செவ்வாய்க்கிழமையில் நம் தாய் நம்மை தேடி வந்தாள் என்பதை மட்டும் மனதில் நினைவில் வைத்து கொண்டு இந்த இரவை நல்லபடியாக நீ நல்லபடியாக உறங்கி கடந்து வர வேண்டும். நிச்சயமாக நாளை இந்த தாயானவளின் ஆசீர்வாதங்களோடு நீ நல்ல விடியலை நிச்சயமாக தொடங்குவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.